எஸ்எஃப்ஐயில் மாநில மாநாடு கூட்டு போகிறாரு அண்ணன் சென்னைக்கு. அங்கே தலைமை தாங்கியவர் வந்து மேற்கு வங்காள முதலமைச்சர் ஜோதிபாசு அவர்கள். எல்லோரும் டீ வாங்குறதுக்காக வரிசையில் நிற்கிறோம். எனக்கு முன்னாடி அவர் நிற்கிறாரு. எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக இருந்தது. சிஎம், ஆமாம் சிஎம், வெஸ்ட் பெங்கால் சிஎம், ஆமாம் சிஎம். அப்போ அவரை பார்க்குறேன், அவரோட பேசுகிறேன். ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் உட்காந்து பேசியிருந்தாங்க. அது இன்னும் ஒரு பெரிய ஆழத்தை உண்டாக்குச்சு. கடந்து வந்தோம். இயக்குநர்களை சந்திக்கும்போது எங்கள் டைரக்டர் வெற்றிமாறன் சார் ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் எங்கேயோ ஒரு சிவப்பு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். தறியுடன் அப்படின்னு ஒரு நாவல், அதாவது அவருடைய உதவியாளர் நண்பர் மணி இயக்குறாரு, சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. சங்கத்தலைவன் அப்படின்ற ஒரு படைப்பு அது எடுக்கிறோம். தறி தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வச்சு இப்படி விசாரணை பண்ணும்போது ஒரு பழக்கம், அது வேறு தளத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. விடுதலை பண்ணும்போது, வட சென்னை பண்ணும்போது ஒவ்வொரு தளத்துக்கும் என் கூடவே என் கையை பிடித்து என்னுடைய இயக்குநர்கள் அப்படியே எடுத்துகிட்டு போனது. அப்போது ஒரு நாள் காவல் கோட்டம் படிக்கிறேன். படிச்சுட்டு ரொம்ப வியந்து போய் என்னுடைய கேமராமேன் கதிர்கிட்ட சொல்கிறேன், சரியாக எழுதியிருக்காரு அப்படின்னா. என் நண்பர் தான் அப்படின்னார். நண்பரா? அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வையா அப்படின்னா. அவருடைய அறிமுகத்தின் பேரில் சகோதரரை சந்திக்கிறேன். இவர் இந்த சமூகத்தை பார்க்குறது, பேசுகிறது, இது வேற ஒரு தளமாக இருக்குது. அவர்கிட்ட இருந்து ஒரு சில விஷயத்தை கற்றுக்கிறோம். இப்படி இப்போ வரைக்கும் அன்னைக்கு பிடிச்ச கை இப்போ வரைக்கும் அப்படியே அந்த இறுக பிடித்து ஒவ்வொருத்தரும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. எங்கள் துறையில் இருக்க ஒவ்வொரு டைரக்டர்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ராஜமுருகன் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். லெனின் பாரதி பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சிகப்பு சிந்தனையோடு வரக்கூடிய இயக்குநர்களை எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தனி முத்திரையெல்லாம் கிடையாது.